அனைவருக்கும் வணக்கம். பேசலாம்.
இப்போ நம்ம இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், இந்த பிரபஞ்சத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால இப்போ நம்ம தவறு செய்யாம இருக்கிறோம்.
ம்.
ஆனா இதெல்லாம் தெரியாத போது நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் பண்ணணுன்ற ஒரு வேகத்துல அவசரத்துல ஓடும்போது நம்ம நிறைய பேரை மனசளவுல பேச்சுல காயப்படுத்தியிருக்கோம்.
ஓகே. கண்டிப்பா.
நம்ம செயல்னால அவங்க லைஃப்ல சில அவங்க லைஃப் வந்து தடம் புரண்ட மாதிரி எல்லாம் எனக்கு தோணுது. நாம அவங்க லைஃப்பை எனக்கு அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகுது.
ஓகே.
இப்ப இருக்கிற அறிவு அப்பயே இருந்திருந்தா நான் இந்த தப்பெல்லாம் பண்ணிருக்க மாட்டேன்ற கில்ட் ஃபீல் அப்பப்போ வருது.
நீங்க உங்ககிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுருங்க.
இதுவும் வந்து ரொம்ப
ஏன்னா கண்டிப்பா இதோட பாதிப்பு இருக்கும். நம்ம தெரிஞ்சு செஞ்சாலும், தெரியாம செஞ்சாலும் அதுக்குன்னு ஒரு விளைவு நிச்சயம் இருக்கும்.
ஓகே. ஓகே.
அதனால நீங்க அவங்க கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுருங்க. நேர்ல முடியல அப்படின்னா மனசுலயாவது கேட்டுருங்க. நல்லது. பேசலாம்.
சார், எப்பயுமே ஒரு பதட்டமாவே இருக்கு.
ம்.
என்னால ஒரு கான்ஃபிடென்ட்டா எதுவுமே பேசவே முடியல. ஆக்சுவலி நான் நல்லா படிச்சிருக்கேன், எல்லாமே ஓகே. ஆனா என்னால கான்ஃபிடென்ட்டா இருக்க முடியல. நான் வெளி உலகம் போனதில்ல, சிங்கிள் சைல்டுனால வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்தனால இப்போ மேரேஜ்க்கு அப்புறம் நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்றதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எல்லாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணும்போது ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா ஃபீல் பண்றேன். வெளியே போகவே எனக்கு பயமா இருக்கு. ஒரு ஜாப் போகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம படிச்சும் அதுக்கான ஒரு தெளிவு நம்மக்கிட்ட இல்லை. எல்லாரும் நீ என்ன படிச்சிருக்க, படிக்காதவங்க இவ்வளோ தைரியமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப லோ செல்ஃப் எஸ்டீமா ஃபீல் பண்றேன். அதுல இருந்து வெளியவே வர முடியல. நானும் எல்லா ப்ராக்டிஸும் பண்றேன்.
ம்.
ஆனா
என்ன மாதிரி பயிற்சி பண்றீங்க?
சார், கிராட்டிடியூடு, மெடிடேஷன் எல்லாமே பண்றேன். ஆனா என்னால அந்த இதுல இருந்து வர முடியல. டவுட், கிளாரிட்டி இல்லாதது அப்படியாவே இருக்கு.
இப்ப உண்மையிலேயே உங்களால முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல சார், என்னால முடியும். அதான் என்னால முடியும்னு நான் வார்த்தை அளவுல சொல்லிடுறேன். ஆனா நான் எல்லாத்துட்டையும் பேசும்போது ரொம்ப பேசுற மாதிரி இருக்கு. ஆனா அதை செயல்படுத்தும் போது பயம் வந்துடுது.
ஆ. கண்டிப்பா.
ரொம்ப பயமா இருக்கு.
இது இது வந்து நார்மலான ஒரு விஷயம். சரிங்களா?
Okay sir.
பயப்படுறது, தடுமாறுறது, ரொம்ப நர்வஸ் ஆகுறது, இது எல்லாமே அதுவும் உங்கள மாரி வளர்க்கப்பட்ட ஒரு குழந்தைக்கு கண்டிப்பா இதெல்லாம் இருக்கும். இது வந்து ஒரு லோ எஸ்டீம் போற அளவுக்கு இது ஒரு ப்ராப்ளம் கிடையாது.
Okay.
சரிங்களா? இப்பதான் நீங்க வந்து வெளி உலகத்துக்கு போக போறீங்க அப்படிங்கிறதுனால, என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி கொஞ்சம் பயம் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி சரியா விஷயத்த ஹேண்டில் பண்ணிருவோமா? இல்ல மத்தவங்க எதுவும் நம்மள தப்பா சொல்லிருவாங்களா? இல்ல தப்பா நினைச்சிருவாங்களா? நம்ம எதுவும் தப்பா பண்ணிடுறோமா? அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலா இதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம் மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன செஞ்சாலும், எவ்வளவு பயம் வந்தாலும், எவ்வளவு தடுமாற்றம், தயக்கம் வந்தாலும், நெர்வஸ்னஸ் இருந்தாலும், நீங்க சொதப்புனாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்டெப்பு மட்டும் எடுத்து வச்சிருங்க. பயமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பயத்தை ஜெயிக்கும். ஏன்னா பயத்தை ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி, அந்த பயத்தை ஏத்துக்கிட்டு நாம ஒரு ஸ்டெப்பை எடுத்து முன்னாடி வச்சிடணும். கண்டிப்பா நீங்க சரியா பேச மாட்டீங்க, நீங்க லோவா தான் பேசுவீங்க.
ஆமா.
உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா, ரொம்ப நர்வஸ்ல ரொம்ப வேர்த்து ஊத்தும், படபடப்பெல்லாம் வரும். ஆனா நீங்க என்ன பேசணும்னு நினைச்சீங்களோ அதை தயங்கி தயங்கினாலும் பேசிருங்க. ஏன்னா இது 4 தடவை 5 தடவை இருக்கும். 6வது தடவை நீங்க செய்யும் போது உங்களை அறியாம இது எல்லாமே நார்மல் ஆயிடும். உங்களுக்கே புரிஞ்சிரும், நம்ம தேவையில்லாம இதெல்லாம் பயப்படுறோம் போல அப்படின்னு புரிஞ்சிரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க செயல்கள் தான் முக்கியம், மக்கள் இல்ல. மக்கள் உங்களை எப்படி பாக்குறாங்கிறது இங்க இம்பார்ட்டன்ட் கிடையாது. நீங்க என்ன செயலுக்கு போனீங்கிறதுல மட்டும் தெளிவா இருங்க. வேலைக்கு போனா இன்டர்வியூல அந்த வேலைக்கு நீங்க ஆப்டா இல்லையான்னு அவங்க கொஸ்டின் கேட்கும்போது அதுக்கு உங்களுக்கு என்ன தெரியும், அந்த கண்டென்ட்ல இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கன்னா இந்த நர்வஸ்னஸ் பெரும்பாலும் வராது. இங்க பிரச்சனை என்னன்னா, நம்ம சரியா நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம குவாலிட்டியாவும் இருப்போம். ஆனா அதை சரியா ப்ரெசென்ட் பண்ணுவோமா, இதுதான் சரியா இருக்குமா? ஏன்னா முதல்ல சொல்லும் போது இது வரதான் செய்யும். அவங்க என்ன மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் சேர்ந்துதான் நம்மளுக்கு ரொம்ப படபடக்க வைக்கிறது. அப்ப இந்த ரெண்டு விஷயம், எப்படி மனசு என்ன ஒரு ஸ்டேஜுக்கு போனாலும் அதை வெளிப்படுத்திடுங்க, தயங்கி தயங்கினாலும். ரெண்டாவது விஷயம், கண்டென்ட் ஓரியன்டா சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. இந்த ரெண்டும் உங்களை இதுல இருந்து வெளியே கொண்டு வந்துடும். மற்ற பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல உணர்வு தருமே தவிர இதுல இருந்து காப்பாத்தாது.
ஓகேங்க சார்.
இதுக்கு ரியலைசேஷனும் ரஃப் அண்ட் டஃப்பான ஆக்ஷன்ஸும் தான் முக்கியமானது.
இல்ல, நம்ம பேரண்ட்ஸும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நம்மள டாமினேட் பண்ணும்போது ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து நம்மளை சுத்தி இருக்கிற மனிதர்களையும் சூழல்களையும் நாம எதுவுமே சொல்லக்கூடாது. நீங்க உங்களை உடைச்சு நீங்க வெளியில வரணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா தயவு செய்து இதை முதல்ல நிறுத்திடுங்க. இந்த உலகம் எப்பவுமே நம்மளை டைரக்டா டாமினேட் பண்ணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதை நிறுத்த போறதே கிடையாது. ஆனா அதை நாம கேட்க போறோமா இல்லையாங்கிறது நம்ம கையில இருக்கு. இதை நீங்க டிசைட் பண்ணிட்டா யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. So be strong.
Okay sir, thank you, thank you so much.
நல்லது, பேசலாம்.
கர்மாவை எப்படி குறைக்கிறது அப்படின்னா, நாம அதாவது விருப்பு வெறுப்பு இந்த மாதிரி அதீதமான உணர்ச்சிகள் வெளிப்படும் போது, ஏன்னா விருப்பு வெறுப்பு இல்லை அப்படின்னாலே கர்மா அப்படிங்கிறது மேக்சிமம் ஃபார்ம் ஆகாது. அப்போ நம்ம எப்பவுமே ஒண்ணு பிடிச்சதை செய்வோம், இல்லை பிடிக்காத செய்வோம். நம்ம சிந்தனை கூட பிடிச்சது பிடிக்காது அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ளதான் இருக்கும். நம்ம கவனிக்காத எதுவுமே நம்ம லைஃப்ல நடக்காது. பிடிச்சது ஒண்ணு, இல்லை பிடிக்காது ஒண்ணு, இது ரெண்டு தான் நம்ம லைஃப்ல நடக்கும். நாம அதை மனசுல போட்டு அதிகமா ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்ப இது என்ன ஆகும், இந்த உணர்வுகள் எல்லாம் சேர்ந்துகிட்டே இருக்கும். இதுதான் பேசிஸ் கர்மா. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன தேவையோ, கர்மாவை கிளியரன்ஸ் பண்ணணும்னா அதை கர்ம யோகம்னு கூட சொல்லுவாங்க. நமக்கு என்ன தரப்படுதோ, நம்ம விருப்பு வெறுப்பு இல்லாம நம்ம முன்னாடி இயற்கை என்ன கொடுக்குதோ அதை முழு மனசோட ஏத்துக்கிட்டு சந்தோஷமா அதுக்காக தன்னை அர்ப்பணிச்சு செயல் செஞ்சா it will reduced. நீங்க ரொம்ப லைட் வெயிட்டா மாறிடுவீங்க. அது உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு அதோட விஷயங்கள் நடக்கும். ஆனா இதுல என்ன இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு நீங்க எதுவுமே யோசிச்சுக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நம்மளோட சந்தோஷங்கிறது இதுல எதுலையுமே சேர்ந்தது கிடையாது அப்படிங்கிறது புரியும் போது என்ன தேவையோ அதை மட்டும்தான் செய்வோம். வேற எதுவுமே எக்ஸ்ட்ரா தேவைகள் நம்மளை நிரூபிச்சுக்கிறதுக்காக இருக்காது. ஏன்னா இங்க பெரும்பாலான இலக்குகள் உண்மையிலே நம்ம தேவைக்காகவா இல்ல நம்மளை நாமளே நிரூபிச்சுக்கிறதுக்காகவாங்கிறது தான் கவனிக்க வேண்டிய விஷயம். கர்மா அதிகமா கிரியேட் ஆகுறது இந்த இடத்துலதான். நம்ம நிறைய இலக்குகளை உருவாக்குறதுக்கான காரணம் மற்றவங்க முன்னாடி நிறைய விஷயங்களை நிரூபிச்சு காட்டணுங்கிற ஒரு எண்ணம் ரொம்ப ஸ்ட்ராங்கா. அப்படி இல்லைன்னா கூட நமக்கு நாமளே நிரூபிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆனா அந்த இலக்கை போய் அடைஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு பெரிய சுவாரஸ்யம் இருக்காது, எந்த ஒரு விஷயமும் இருக்காது. அது ஏன் வந்து அடைஞ்சோன்னே நிறைய நேரத்துல யோசிக்கிறது உண்டு. நமக்கு அந்த மாதிரி சிந்தனைகள் வரும். ரொம்ப நார்மலான விஷயமாவும் அது இருக்கும். ஆனா உண்மையான தேவைக்காக நம்மளை சுத்தி இருக்கவங்களுடைய நன்மைக்காக நம்ம ஒரு விஷயத்தை இலக்கா தேர்ந்தெடுத்து அடையும் போது அது வேற. ஆனா அகங்காரம் சார்ந்த இலக்கு இருந்துச்சுன்னா இது நம்மளுடைய கர்மாவை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். அப்ப இதுக்காக ஓடுவோம், இதுல நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணுவோம், இந்த மாதிரி இருக்கும். அப்போ விருப்பு வெறுப்பு இல்லாத செயல்களை, இயற்கை வாழ்க்கை நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துற செயல்களை சந்தோஷமா ஈடுபாடோட செய்யும் போது கர்மா ரெடியூஸ்ட் ஆகும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய ஏத்துக்கிட்டு வாழ்றது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுவும் நம்ம பார்க்கணும். அதோட நம்மளுடைய முன்னோர்களுடைய கர்மாக்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு வரும். அந்த ஜெனட்டிக் மெமரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள் வரும். அதுவுமே பெருசா ரூல் பண்ணாது. ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு முதல் 20 வருஷம் வரைக்கும், 20 22 வருஷம் வரைக்கும் அதோடைய பிளே வந்து கொஞ்சம் ஆளுமை ஜாஸ்தியா இருக்கும். அதோட ஆதிக்கம் வந்து நிறைய இருக்கும். அது எல்லாத்தையுமே ஒரு 22 23 வயசுக்கு அப்புறம் நீங்க எல்லாருமே கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு ரொட்டேஷன் மாறும். நம்ம எல்லாருமே அவங்கவுங்க சொந்த கர்மாக்குள்ள வந்து டிராவல் பண்ண ஆரம்பிப்போம். அப்ப நம்ம இன்ட்ரெஸ்ட் மாறும், வே ஆஃப் திங்கிங் மாறும், நம்ம வே ஆஃப் லைஃப் மாறும், நிறைய விஷயங்கள் மாறும். ஓகேங்களா? உங்களுடைய 22 23 வயசுக்கு அப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு மாற்றம் நடந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய கர்மா தான் பேசிஸ். ஆனா இருக்கும், அந்த இம்பேக்ட் கண்டிப்பா இருக்கும். நம்ம கேரக்டர்ல சில விஷயங்கள்ல இருக்கும், பாடிஸ்ல கண்டிப்பா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அது நடக்கும். ஆனா இது எல்லாத்தையும் நம்ம ரொம்ப பெருசா எடுத்துக்க வேண்டாம். இங்க என்ன ஒரு அழகான விஷயம்னா, இப்ப நாம என்ன பண்ண போறோம், அதுதான் இயற்கை நம்ம கிட்ட எப்பவுமே கேட்கிற கேள்வி. இப்ப நாம செய்ய போற விஷயம், இன்னைக்கு நாம என்ன உருவாக்க போறோமோ அதுதான் நாளைய தேர்ந்தெடுக்க போகுது. இது வரைக்கும் என்ன இருந்ததோ அது இல்லை. அதை நாம அனுமதிச்சு அதை நம்ம மாத்த முயற்சி பண்ணி ரீக்ரியேட் பண்ணாதான் நேத்து நடந்த விஷயங்கள் எல்லாம் நாளைக்கு உருவாகும். நேத்து நடந்த விஷயங்களை நேத்தோட அப்படியே ஏத்து அப்படியே விட்டுட்டு இன்னைக்கு இந்த நிமிஷம் நம்ம புதுசா ஒன்ன கிரியேட் பண்ண முடியும்னா நாளைக்கு நமக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். நல்லது, பேசலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்போ நம்ம உறவுகள், இப்போ மேரேஜ்க்கு அப்புறம் உறவுகள், அவங்களோட ரிலேஷன்ஸ் இவங்கெல்லாம் வந்து நமக்கு அதுவும் வந்து கர்ம வினைகள் அந்த ஒரு இது கான்செப்ட்ல தான் வந்திருக்காங்க சார்.
எல்லாமே எவ்ரி திங் வந்து அதோட பேஸ் தான்.
இப்போ ஒரு தொழில் நம்ம பண்றோம், இல்ல விருப்பப்பட்டு ஏதோ ஒன்று செய்யணும்னு ஆசைப்படுறோம், அந்த விஷயங்கள் சார்
எல்லாமே உங்க கர்மாவை பொறுத்தது தான். அதாவது கர்மாங்கிறது வந்து ஒரு டீட்டெயிலான விஷயம் கிடையாது. இப்போ இன்னைக்கு நீங்க ஒரு தொழில் செய்ய ஆசைப்படுறீங்க, அந்த தொழில் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அது இருந்திருக்காது. இல்ல ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு தொழில் வாய்ப்பே இருந்திருக்காது. ஆனா இன்னைக்கு நமக்கு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. அப்போ இதுல எப்படி கர்மா கணக்காகும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி டேட்டாக்கள்ல கர்மா சுமக்கப்படாது. இது எப்படி சுமக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்வுகள் ரீதியா தான். அப்ப இதை சார்ந்து உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்ல என்ன மாதிரியான ஈர்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த கர்மா சேமிக்கப்படுது. அப்போ அந்த விஷயத்துல இப்ப இருக்கிற வாய்ப்புகள் எப்படியோ, இப்ப நீங்க ஒரு இரும்பு சம்பந்தமா பண்ணலாம், இல்ல ஒரு டெக்னாலஜி சம்பந்தமா போகலாம், இல்ல ஒரு வியாபாரம், அதாவது ரெகுலரான வியாபாரம் பத்தி நீங்க போகலாம். அப்ப நீங்க இதெல்லாம் தேர்ந்தெடுக்கும் போது கூட அதோட அடிப்படை அப்படின்னு பார்த்தா அங்க ஒரு கர்மா வந்து பேஸ் ஆனதா இருக்கும். ஆனா இன்னைக்கு நமக்கு அது நம்மளுடைய ஜென்ரேஷன் இப்ப இருக்கிறதுக்கு அது வேற வேற மாதிரியான விஷயங்களா இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற உணர்வை கவனிச்சு பார்த்தீங்கன்னா சேம் திங் ரிப்பீட் ஆகும்.
அதை நீங்க எப்படி எடுக்கிறீங்க, எப்படி கையாளுறீங்க, ஏன் உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, இது எல்லாத்துலயும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கும். எல்லாமே எவ்ரி திங். இன்னும் சொல்ல போனா உங்க சுவாசம் நடக்கிறது கூட ஒரு கர்மாவுடைய பதிவு தான்.
நன்றிங்க சார்.
நன்றி.